அதாவது இவர் தான் உங்கள் சமுதாயத்துக்கு முக்கியமான தலைவர், இவர் தான் அப்படின்னு நீ ஏதாவது ஒரு பேரை சொல்லி உருட்டாத. ஓகே, உன் யூடியூப் சேனலில் பேசுகிறவங்கெல்லாம் நாங்கள் சமுதாய தலைவரை ஏற்றுக்க முடியுமா? இந்த ராம்குமார் தேவர்னு ஒருத்தரை மஞ்சள் துண்டு மஞ்சள் சிவப்பு துண்டு போட்டு ஒருத்தரை பேச வைக்கிற, அவங்களே எங்கள் சமுதாய தலைவரை நாங்கள் எடுத்துக்க முடியுமா? ஆ, உன் யூடியூப் சேனலில் நீ ப்ரமோட் பண்ணுற ஆட்கள்லாம் நாங்கள் சமுதாய தலைவரை எடுத்துக்க முடியுமாப்பா? இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கம். Mannanvoice சப்ஸ்கிரைபர்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய காணொளி moivendar media அப்படின்னு பேர் வச்சுருக்க தினேஷ் அவர் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காப்புல. தினேஷும் கல்யாண சுந்தரமும் சேர்ந்து அதுதான் நம்மளும் வச்சுருக்கோம். அதாவது அது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணசுந்தரம் எதற்காக தேவர் என்று பெயர் வச்சாரு தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்காப்புல. அதாவது இது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து இப்போ தேவர் அப்படின்னு அவர் பேர் அடுத்த ஜாதிக்காரன் பேரை போட்டுக்கிறது, இதனால வந்து ஏதாவது பிரச்சனை வருமா, ஜாதி கலவரம், ஜாதி சமுதாயத்துக்குள்ள ஏதாவது பிரச்சனை வருமா, இன்னொரு சமுதாயத்தோட பேரை நம்ம யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக பிரச்சனை வரும்ல. ஸோ அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வருமானு பார்த்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அப்படி எந்த பிரச்சனையும் வரல. அப்போ யூடியூப்பில் எல்லா யூடியூப்லேயும் பேரை தேவர் தேவர்னு போட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க இந்த கல்யாணசுந்தரம். ஆனால் பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் வரல. ஐயா என்னப்பா இது, எவனும் பிரச்சனையும் வரல, எவனும் கோவமே பட மாட்டிருக்கான், ஒருத்தவங்களுக்கும் கோவமே வரமாட்டேங்குது. சரி அப்போ என்ன செய்ய, அப்போ நம்ம வீடியோ போடுவோம், வீடியோ போட்டு அதே ஒரு டாப்பிக்காக எடுத்து பேசுவோம், அப்போ கோவம் வரும்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து இப்போ தினேஷ் அவர் போட்டிருக்காப்புல. சரி, இப்போவும் யாருக்கும் கோவம் வர மாட்டேங்குது. எதுக்கு இப்போ யாருக்கும் கோவம் வர? நான் நம்ம பசங்களுக்கு சொல்கிறேன், கோவப்படாதீங்க. இப்பவும் எதுக்கு கோவம் வர மாட்டேங்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் எதுக்கு கோவப்படணும்? நீ தேவர்னு போட்டுக்கோ, இல்லை செட்டியார்னு போட்டுக்கோ, ரெட்டியார்னு போட்டுக்கோ, இல்லை உன் என்ன வேணாலும் போட்டுக்கோ, நாங்கள் எதுக்குப்பா கோவப்படணும்? அதை உங்கள் சமுதாயத்தை சேர்ந்த உங்கள் சமுதாயத்தில் இருக்கக்கூடியவங்க தான் உன் மேலே கோவப்படணும், புரியுதா? உங்கள் வீட்டில் உள்ளவங்க அவங்க தான் உன் மேலே கோவப்படணும், நாங்கள் எதுக்கு கோவப்படணும்? நீ தேவர்னு போட்டுக்கோ, என் உன் பேருக்கு முன்னாடி முத்துராமலிங்க தேவர்னே போட்டுக்கோ, இல்லை எங்கள் முப்பாட்டன் பேர் பார்த்திங்கன்னா உக்கிரபாண்டிய தேவர், எங்கள் தாத்தா பேர் பார்த்திங்கன்னா வேலுச்சாமி தேவர், நீ பேசாமல் உக்கிரபாண்டிய தேவர் அப்படின்னு முழுசாக போட்டுக்கோ. ஏன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட தந்தையார் பேரும் உக்கிரபாண்டிய தேவர் தான். பேசாமல் நீ உக்கிரபாண்டிய தேவர்னே போட்டுக்கோ, நாங்களே தாரோம், எங்கள் தாத்தா பேர்லாம் நீ போட்டுக்கோ, ஒரு பிரச்சனையும் கிடையாது, போட்டுக்க. இப்போ என்ன பிரச்சனை? அதாவது நீ அது வந்து கோபம் வந்து எங்களுக்கு வராது, எங்களுக்கு எது கோவம், நாங்கள் எதுக்கு கோவப்படணும்? நீ வந்து சந்தோஷமாக போட்டுக்கோ, ஓகேவா? அதே மாதிரி கோவப்பட வேண்டியது யாருன்னா, நீ அடுத்த சமுதாயத்துக்கார பேரை போடுற அப்படின்னா உங்கள் சமுதாயத்துக்காரங்க தான் அதை கேட்கணும், காரி துப்பணும். நீ குறிப்பிட்டாக நம்ம உங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவங்க ஒன்று காரி துப்பணும், ஓகேவா? அவங்க தான் அதை அசிங்கப்படணும் ஒழிஞ்சு நாங்கள் எதுக்கு அசிங்கப்படணும், எங்களுக்கு எதுக்கு கோவம் வரணும்? கோ இந்த மாதிரி விஷயத்துக்கு நாங்கள் கோவப்படவே மாட்டோம், ஓகேவா? நீ எங்கள் தாத்தா பேரை போட்டிருக்கிறதுனால முழுசாவே போட்டுக்கோ, உக்கிரபாண்டிய தேவர்னே போட்டுக்கோ, தேவர்னு மட்டும் போடாத, உக்கிரபாண்டிய தேவர், சுந்தரபாண்டிய தேவர், பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட அப்பா பேர் உக்கிரபாண்டிய தேவர் தான், உக்கிரபாண்டிய தேவர்னே போட்டுக்கோ.
அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஓகேவா? ஏன்னா சட்டப்பூர்வமாக ஆவணப்பூர்வமாக அவங்க அவங்களோட அப்பா பேர் என்ன, தாத்தா பேர் என்ன ஆவணமாக இருக்குது. ஸோ வந்து அவங்களோட லீகலாக இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நீ டச் பண்ண முடியாது. அவங்களுக்குன்னு சொத்து பத்து அந்த தேவமாருக்குன்னு இருக்க சொத்து பத்துலாம் நீ ஒன்றும் டச் பண்ண முடியாது. தேவர்னு பேர் போட்டுக்கனால அந்த சொத்து பத்தெல்லாம் போய் நீ போய் நான் தேவர்னு பேர் போட்டிருக்கேன் அதனால எனக்கு தான் சொத்துன்னு போய் நிற்க முடியுமா? நிற்க முடியாது. அதனால் அந்த பேரை முழுசாக போட்டுக்கிட்டாலும் உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. புரியுதா உங்களுக்கு? அதனால் இது இந்த அடுத்த சாதிக்காரன் பேரை போடுறதுக்கு அசிங்கப்பட வேண்டியது நீ தான். நாங்கள் அசிங்கப்பட வேண்டியதோ கோவப்பட வேண்டியதோ கிடையாது. உங்கள் உங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் அதை கேட்கணும், ஓகேவா? நீ வந்து உட்காந்துக்கிட்டு வியாக்கியானமாக பேசிகிட்டு இருக்க, நாங்கள் அண்ணா இன்னான்னு பேசிகிட்டு இருக்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் போய் நீ என்ன கிளி வாங்கிட்டு வந்தேன்னு என்ன அசிங்கப்பட்டு வந்தேங்கிறது காணொலி இருக்குது பாரு.
சான்றதை வந்து கொரோனா கூட்டு வந்து சொல்லிட்டாப்புல இவர் எங்களுடைய இதுங்கிறத அவர் சொல்லிட்டா சான்றாயிருமா?
இல்லைங்க, கொரோனா கூப்பிட்டு வர முடியாதா? அண்ணே.
இன்னைக்கு இன்னைக்கு நான் உட்கார்ந்து வந்து ஒரு நான் வந்து ஒரு ராஜ்புட் சமூகத்தை சேர்ந்தவன் சொல்லி இன்னைக்கு நான் ஒரு புத்தகத்தை எழுதி வச்சுட்டு யூனிவர்சிட்டியில கொடுத்துட்டு நாளைக்கு நான் கிளம்பிட்டேன்னா நூறு வருஷத்துக்கு அப்புறம் வந்தா நான் வந்து ராஜஸ்தானை சேர்ந்த ராஜ்புட் சமூகங்கிறத ஏத்துக்கிறோமா மக்கள்?
ம்.
அதே மாதிரி பேர் போட்டுருக்கான், அதே உன் சமுதாயத்தை சேர்ந்தவனே சொல்லியிருக்கான். அதாவது எப்படின்னா, நீ தேவர்னு என்ன ஐயர்னு போட்டுக்கோ, ஒரு பூணூல் எடுத்து இப்படி போட்டுக்கோ அப்படின்னு உன்னுடைய சமுதாயத்தை சேர்ந்தவனு சொல்லியிருக்கான் பாரு.
இதான் சொல்லி நூல் வாங்க ஒரு எட்டனா ஒரு ரூபாய்க்கு அஞ்சு ரூபாய்க்கு நூல் கண்டு, சின்ன நூல் கண்டு, போண்டாலாம் கட்ட நூல் கண்டு வாங்கிட்டு நாலா மச்சு போட்டுக்க குறுக்க. நான் பார்ப்பனர் சொல்லிட்டு போ.
இதற்கு காரணம் என்ன தெரியுமா? அதாவது ஏதாவது சமுதாய பிரச்சனை, சமுதாயத்தில் என்ன நடந்துட்டு இருக்கு ஊரில், திருநெல்வேலியிலலாம், ஆ இந்த நேரத்தில் இஷ்டத்துக்கு வீடியோ போட்டுக்கிட்டு எவனாட்டு கோவப்படுவானா, எவனாட்டு சண்டைக்கு வர மாட்டானா அப்படின்னு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இவர் தான் உங்கள் சமுதாயத்துக்கு முக்கியமான தலைவர், இவர் தான் அப்படின்னு நீ ஏதாவது ஒரு பேரை சொல்லி உருட்டாது, ஓகேவா? எங்களுக்கு எங்கள் சமுதாயத்துக்கு எந்த தலைவர் எங்களுக்கு முக்கியமானவங்கன்னு எங்களுக்கு தெரியும், புரியுதா? எங்களுக்கு சமுதாயத்துக்கு முக்கியமான ஆள் யார் அப்படின்னு எங்களுக்கு தெரியும். ஏன் உன் யூடியூப் சேனலில் பேசுகிறவங்கெல்லாம் நாங்கள் சமுதாய தலைவரை ஏற்றுக்க முடியுமா? இந்த ராம்குமார் தேவர்னு ஒருத்தரை மஞ்சள் துண்டு மஞ்சள் சோப்பு துண்டு போட்டு ஒருத்தரை பேச வைக்கிறா, அங்கேயும் எங்கள் சமுதாய தலைவரை நாங்கள் எடுத்துக்க முடியுமா? ஆ உன் யூடியூப் சேனலில் நீ ப்ரமோட் பண்ணுற ஆட்கள்லாம் நாங்கள் சமுதாய தலைவரை எடுத்துக்க முடியுமாப்பா? ஆ யோசிச்சுப்பார். அதே மாதிரி நீ சொல்கிற இவங்களுக்கு தேவர்னு அரசாணை கொடுக்கக்கூடாது, இவங்க அந்த தேவர்னு வச்சுக்கோங்க இந்த தேவர்னு வச்சுக்கோங்க, நீ சொல்கிறதுக்கு நீ யார்? ஆ காலங்காலமாக எங்கள் பாட்டன் முப்பாட்டன் அப்படி தான் வச்சுருந்தானா? இப்போ இந்தியா இந்திய அரசாங்கம் வந்து இப்போ வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? எழுபத்தேழு எழுபத்தெட்டு வருஷம் தான் இந்திய அரசாங்கம் வந்துச்சு, புரியுதா? நாங்கள் பத்து தலைமுறைகளாகவே அந்த பேர்களை வந்து யூஸ் பண்ணிட்டு வரோம், புரியுதா? இந்த தேவர் மகன் ஒரு படம் வந்துச்சு, அது என்ன தேவமார் எடுத்தாங்க? கமலஹாசன் தானே எடுத்தார். தேவர் மகன் யார், தேவமார் யார், தேவர் மகன் யாருன்னு தெரியும். நீ தேவர் மகன் போட்டிருக்க முடியுமா? நீ போட்டுக்கோ, உனக்கு அது வெக்கம் கட்டவங்க மானம் கட்டவங்கெல்லாம் போட்டுக்கிடுவாங்க, அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அது நீங்கள் தான் அசிங்கப்படணும், எங்களுக்கு அந்த கோபம்லாம் எதுவும் கிடையாது. நீ சந்தோஷமாக போட்டுக்கோ, முழுசாகவே போட்டுக்கோ. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்னே போட்டுக்கோ, உக்கிரபாண்டிய தேவர்னே போட்டுக்கோ, சுந்தரபாண்டிய தேவர்னே போட்டுக்கோ, ஒரு அதில் ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் நீ ஒன்று சொல்லிகிட்டு இருக்கியே, அவங்களுக்கு வந்து என்ன அரசு வந்து அந்த அரசாணை வந்து கொடுத்துட்டாங்களா, தேவர்னு அரசாணை கொடுத்துட்டாங்களா அப்படிங்கிறது அப்படின்னு நீ சொல்கிறல்ல. அந்த காலத்துலலாம் இந்த இடம் தேவமாறு பாண்டியமாறு இடம் கொடுக்கும்போது இந்த இடம் உங்களுக்கு சொந்தம் அப்படின்னா சொன்னது சொன்னது தான்.
மறவனுக்கு வாக்கு சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க, புரியுதா? வாக்கு தான், நீ சொன்னால் சொன்னது தான். அப்படி தான் அந்த காலத்தில் வாழ்ந்துட்டு வந்தாங்க. தேவமாறுனா தேவமாறுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். இந்த இது அரசாணை வந்தாதான் தேவமாரா? அப்போ அரசாணை இல்லை அப்படின்னா திருடிடலாம், நீ போட்டுக்கலாம். ஆ, அரசாணை இல்லைன்னா நீ தேவமார் ஆயிடுவியா? கவர்மெண்ட் அரசாணை கொடுக்கும். கவர்மெண்ட் வந்து எழுபத்தேழு வருஷம் தானே ஆச்சு. எங்கள் பாட்டை முப்பாட்டெல்லாம் எப்போ வந்து தேவமாருன்னு போட்டிருக்காங்க? நீ போய் பாரு, ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டில் நடந்த போர்களை பயன்படுத்தின அத்தனை பேர் பேருமே தேவருங்க தான் இருக்குது. உனக்கு அப்படி எங்கேயாவது இருக்கா? நீ போட்டு தேவமாறு செட்டியார் ரெட்டியார் எல்லாமே போட்டுக்கப்பா. அரசாணை எங்களை யாரெல்லாம் அரசாணையை வாங்கி வச்சுருக்காங்களோ எல்லாத்துக்கும் நீனே வாரிசாயிரு. சரி, இந்த கல்யாண சுந்தரம், உன் கல்யாண சுந்தரம்னு வச்சுக்குவேன். நாளைக்கு வந்து வேறு ஏதாவது பேர் வச்சுக்குவேன், டெய்லி ஒரு பேர் வச்சுக்குவேன். நாங்கள் அப்படிலாம் டெய்லி மாற்ற முடியாதுப்பா. எங்கள் தாத்தா என்ன பேர் வச்சுருந்தானோ அதே பேரில் தான் நாங்கள் இருக்க முடியும். ஓகேவா? நீ உட்காந்துட்டு யூடியூப் சேனல் நாங்கள் என்ன பேர் வைக்கணுங்கிறத நீ சொல்லாத, புரியுதா? ஏன் ஆல்ரெடி எங்களுக்கு இருக்குது. எங்கள் தாத்தா என்ன பேர் வச்சுருக்கான், முப்பாட்டன் என்ன பேர் வச்சுருக்கான்னு எங்களுக்கு தெரியும், புரியுதா? அதனால் இந்த கல்யாண சுந்தரத்தெல்லாம், அது கல்யாண சுந்தரம் மேலெல்லாம் யாரும் வீடியோ வீடியோ போட்டு உங்களை கோவப்படுத்தணும் அப்படின்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் கோவம்லாம் எதுவும் படாதீங்க, ஓகேவா? ஏன்னா ஒரு வரலாற்று ரீதியாக வந்து ஒரு விஷயம் சொன்னால் நம்ம பதில் சொல்லலாம். இந்த மாதிரி சொன்னால் அவன் தான் அசிங்கப்படணும், ஓகேவா? அதுக்கு வந்து நம்ம வந்து கோவப்பட வேண்டியதோ எந்த விஷயமும் கிடையாது. அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் அதை வந்து சத்தம் போடணும், ஓகேவா? மற்ற மற்ற சமுதாயத்தையும் ஏற்கனவே வேளாளர், தேவேந்திரகுல வேளாளர், சரி, அதுக்கு ஒரு வேளாளர் டீம் வந்து சண்டை போட்டாங்க. சரி, இப்போ வந்து தேவரான், தேவேந்திரர் வேண்டாம், எங்களுக்கு தேவர் தான் வேணும். நாளைக்கு செட்டியார் வேணுமாங்க, ரெட்டியார் வேணுமாங்க. ஐயோ. சரி, நன்றி. மீண்டும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். நான் santhanapandiyan. ஜெய்ஹிந்த்.